Subha Arts. இன்றைக்கி ஸ்லீவில் எப்படி நெட் வொர்க் பண்ணலான்னு பார்ப்போம். ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு நெக்கில் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஸ்லீவில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். நான் இப்போ இந்த டிசைனுக்கு எப்படி நெட் வொர்க் பண்ணலாம் அப்படின்றது ஈஸியான மெத்தடில் நான் சொல்கிறேன். நான் அதுக்கு ஒரு சின்னதாக ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், லைன்ஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை நான் கீழே வந்து ஜரியில் 2 லைன் மட்டும் நான் கொடுத்துருக்கேன், வேறு எதுவுமே பண்ணலை. இனி ஃபுல்லாக நான் வந்து எப்படி பண்ணலான்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு க்ரீன் கலர் நெட் எடுத்திருக்கேன். இந்த சாரீ வந்து green colour saree. So green colour net நான் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுவோன்னு எடுத்திருக்கேன். சிங்கிளாகவும் போடலாம். இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் டபுளாகவே போடுவேன் எப்பயுமே. நெட்ஒர்க்குனா என்ன பர்பஸ் அப்படின்னா, டபுளாக போட்டோம்னா நம்ம சேஃபாக வச்சுக்கலாம். சிங்கிளாக பண்ணுறத விட டபுளாக பண்ணுறப்ப கலரும் நல்லா திக்காக தெரியும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. டிசைனுக்கு மேலே வச்சுட்டு நல்லா பின் பண்ணிக்கோங்க. திக் நல்லா டைட்டாக வச்சுட்டு எவ்வளோ டைட்டாக வைக்க முடியுமோ அவ்வளோ டைட்டாக இழுத்து சுற்றி பின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. பக்கத்து பக்கத்தில் சுருக்கம் இல்லாமல் கொடுத்துருங்க ஃபுல்லாக. உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னு சொல்லி தான் மெதுவாக பண்ணிகிட்ருக்கேன். பொறுமையாக பாருங்கள். இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டு தடவி அந்த சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு தான் நம்ம பின் பண்ணணும். பேக் நெக் பண்ணுறப்ப நம்ம ஃபுல்லாக ஃப்ரேம்லேயே மாட்டிக்கலாம் பெருசாக இருந்தால். சின்னதான ஒரு இடத்துக்கு நம்ம நெட்வொர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி பின் வச்சு தான் நம்ம குத்தணும். பார்த்து பண்ணுங்கள், பின் கையில் குத்திராமல் எல்லா சைடுமே பின் போட்டுக்கோங்க. பக்கத்து பக்கத்தில் நெருக்கமாக போட்டால் தான் அந்த சுருக்கம் வந்து இல்லாமல் ஃப்ளாட்டாக நமக்கு அந்த மெட்டீரியலோடு சேர்ந்தே நெட்டு கிடைக்கும். அப்போ தான் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா நெட்டு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். நெக்குக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோலேயே அந்த லிங்க் தர்றேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபுல்லாக இப்போ பின் பண்ணிடுறேன். கீழேயும் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கனால கீழேயும் ஃபுல்லாக பின் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நெட்வொர்க்கு. கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மெட்டீரியலை பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம், பட் மேலே ஒரு நெட்டு விட்டு அட்டாச் பண்ணுறோம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். இப்போ இந்த முக்கோணம் மாதிரி இருக்கிற இடத்துல ஜரி நான் கீழே ஜரி கொடுத்துருக்கேன். இதில் வந்து நான் சில்க் த்ரெட் கொடுக்க போகிறேன். இந்த சாரீ வந்து க்ரீன் கலரு, பட் நான் மெஜந்தா கலர் ப்ளவுஸ் இருக்கனால அந்த மெஜந்தா கலர்லேயே நான் 2 லைன் வந்து சில்க் த்ரெட் கொடுக்க போகிறேன்.
ஃபுல்லாக அந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிற இடத்துக்கு 2 லைன் கொடுத்துக்கணும். எப்பயுமே நெட்வொர்க் பண்ணுறப்ப 2 லைன் கொடுத்தோம்னா நல்லா சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்துடணும். மெதுவாக கொடுங்க. அடியிலேருந்து நம்ம எடுக்கிறப்ப மெதுவாக பார்த்து எடுங்க. சரியா? ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மெதுவாக கொடுங்க. சரியா? உங்களுக்கு புரியும்னா மெதுவாக கட்டிகிட்ருக்கேன். வீடியோவை நல்லா ஜூம் பண்ணி வச்சு பாருங்கப்பா. இப்போ முடிச்சாச்சு. இப்போ பேக்கில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி வச்சுக்கிறேன். சில்க் த்ரெட் எப்படி இருக்குன்னு நான் ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி பேக்கில் வந்து ஒரு க்ளூ நம்ம அப்ளை பண்ணி காய விடணும் இல்லையா? எப்பயும் கட் ஒர்க்குக்கு நான் சொல்லியிருக்கேன்ல, அப்போ தான் நம்ம துணி கட் பண்ணுறப்ப பிசுறு இல்லாமல் நமக்கு கிடைக்கும். அது காயணும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணுறேன். பேக் சைடு லைட்டாக அந்த ஸ்டிச்சிங்கும் அதுக்கு உள்ளேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கே cut work பண்ணுவோமோ அந்த இடத்துல. இது காயட்டும் ஒரு பக்கம். இப்போ பாருங்கள், அழகாக இருக்கா? 2 லைன் சில்க் த்ரெட் கொடுத்தாச்சு. இப்போது பின் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம சில்க் த்ரெட் வச்சு நம்ம தச்சாச்சு. இப்போ நமக்கு அந்த பின் தேவையில்லை. ஸோ பின் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கணும் ஃபுல்லாக. இந்த மாதிரி திருப்பி போட்டோம் பாருங்களேன், அந்த ஒட்டை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெட்டை கட் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த வெளியே தான் நம்ம டிசைன் பண்ணணும். ஸோ நெட்டு நமக்கு இருந்துச்சுன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் தேவையில்லாத நெட் எல்லாமே நம்ம கட் பண்ண போகிறோம். சின்னதாக ஷார்ப்பாக இருக்கிற சிசர் இல்லைனா கட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த எட்ஜில் சில்க் த்ரெட் போட்டோம் இல்லையா, அதை பக்கத்துலேயே அப்படியே கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி துணியை நம்ம நெட்டை தூக்கிட்டு நம்ம கட் பண்ணோம்னா நல்லா அதை ஒட்டி அந்த தையலோடு ஒட்டியே நம்ம வெட்டலாம். எக்ஸஸாக இருக்கிற எல்லா நெட்டுமே நமக்கு வந்துடும். ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்துருங்க, கட் பண்ணிடுங்க. மெதுவாக பண்ணுங்கள். ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு இல்லைன்னா ஸ்லோவாக வச்சுட்டு பண்ணுங்கள். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஷேப் எவ்வளோ நீட்டாக கிடச்சிருச்சு. கீழேயும் கட் பண்ணிடுங்க. கீழே ஆல்ரெடி நம்ம வந்து ஜரியில் கொடுத்துருக்கோம், அது போக சில்க் த்ரெட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா 1க்கு 2 சேஃபாக நம்ம கொடுத்தாச்சு ஸ்டிச்சஸ்ஸு.
இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு பிசுறு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு லைன் கூட சில்க் த்ரெட் கொடுத்துக்கலாம். அந்த நெட்டு பகுதியோட வெளிப்பகுதியில் பிசுறு ஏதாவது தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு லைன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சுத்தமாக எதுவுமே தெரியாது, இந்த பிசுறுலாம் தெரியாத மாதிரி. சரியா? இப்போ நெட் பகுதி அழகாக இருக்குது. கம்ப்ளீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பிசுறுலாம் இல்லாத மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம பேக் சைடு அதுக்கப்புறம் நம்ம துணியை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரண்ட் சைடு டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு லைன் வந்து சுகர் பீடு கொடுத்துருக்கேன், அவுட்லைன். ஓகேவா? நடுவில் அதுக்கப்புறம் கொடுத்துக்குவோம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். இப்போ இந்த ஓரம் ஃபுல்லாக நம்ம டிசைன் பண்ணுவோம். அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, சம்கி வச்சு லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டில் ஃப்ளவர் டிசைன் பண்ண போகிறேன். சம்கி எடுத்திருக்கேன். லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து அதே கலர் நான் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன், மெஜந்தா கலரே எடுத்திருக்கேன். 5x5 10 strands எடுத்திருக்கேன்ப்பா. ஃப்ரெஞ்ச் not எப்படி போடணும்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த இதில் நான் அந்த லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. இதை பார்த்து முடிச்சோன்னா அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நல்லா உங்களுக்கு புரியும். எப்படி நூல் எடுக்கணும், எப்படி கோர்க்கணும் எல்லாமே சொல்லியிருக்கேம்மா, அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டில் நான் வந்து ஒரு 6 பெட்டல்ஸ் வர்ற மாதிரி ஃப்ளவர் போடலான்னு இருக்கேன். ஃபுல்லாக சம்கி வச்சு எப்படி போடணும்னு அதையும் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே இருக்குது என் வீடியோவில். 1 month aari course அப்படின்னு போட்டிருக்கேன், ஒரே மாதத்தில் பழகலாம்னு. அதில் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தாலே போதும். ஃபுல் ப்ரைடல் ப்ளவுஸ் நீங்கள் பண்ணுற அளவுக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். மெதுவாக பண்ணுங்கள், சிக்காகாத மாதிரி பார்த்து ஸ்டாண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப லென்த்தாக எடுத்துடாதீங்க. எனக்கு வந்து இவங்க ஒரு சின்ன டிசைனில் தான் எனக்கு கேட்டாங்க நெட்டு. அதனால் ஒரு சின்ன பார்ட்டு மட்டும் சிம்பிளாக எனக்கு வேணும், நெட்வொர்க் வேணும், ஆனால் அது சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப பெருசாக வேணான்னு சொன்னாங்க. அதனால் நான் சின்னதாக தான் கொடுத்துருக்கேன் நெட்வொர்க்கு. கையில் வந்து அந்த எட்ஜ் பகுதியில் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நிறைய வேணும், பெருசாக கேட்குறவங்களுக்கு நீங்கள் நிறைய பண்ணி கொடுங்க. எல்லாத்துக்கும் மெத்தடு தான்.
இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நெட்வொர்க் எப்படி பண்ணுறது ஸ்லீவில், அதே மாதிரி நெட்டில் எப்படி டிசைன் பண்ணுறது, நெட்டில் எப்படி புட்டாஸ் பண்ணுறது, நெட்டில் எப்படி நம்ம வந்து ஏதாவது ஒரு லைன்ஸ் மாதிரி போடுறது, அந்த மாதிரியும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். இதில் நான் லைன் போடலான்னு இருக்கேன். புட்டாஸும் அதே டைப்பு தான். நெட்டில் தைக்கிறதுக்கு பயப்படலாம் நீங்கள், அது வந்து இனிமேல் உங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஏன்னா நான் அதை எப்படி பண்ணணும்னு செஞ்சு காட்டிடுவேன். நார்மல் நம்ம தைக்கிற மாதிரி தான், ரொம்ப ஈஸி தான். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ ஜஸ்ட்டு அந்த ஃப்ளார் நான் போட்டுட்ருக்கேன், லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு. நான் எப்பயுமே சொன்ன மாதிரி மேலே ஒரு ஃப்ளவர் போட்டோம்னா, ஒரு சம்கி வச்சு ஒரு ஃப்ரெஞ்ச் not போட்டோம்னா அப்படியே ஆப்போசிட் கீழே போடணும். அதே மாதிரி ரைட் சைடு போட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் அப்படியே லெஃப்ட் சைடு கீழே போடணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு இந்த சைடு ஆப்போசிட்டில் போட்டிங்கன்னா அதே மாதிரி ரைட் சைடு கீழே போடணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளவரோட ஷேப்பு கரெக்டாக ஈவனாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கேப் ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும், ஒரு சம்கிக்கும் இன்னொரு சம்கிக்கும், இல்லைன்னா நெருக்கமாக வரும், அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தான் எப்பயுமே எந்த ஃப்ளார் டிசைனுமே நம்ம பண்ணோம்னா எல்லா பெட்டல்ஸுமே ஈவனான ஷேப்பில் ஈவனான கேப்பில் நமக்கு கிடைக்கும். பொறுமையாக பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா புரியணும்னா நான் வீடியோவை ஃபாஸ்ட்டாக போடாமல் மெதுவாக காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் நல்லா ஜூம் வச்சு பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டாக வேணாலும் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக சில்க் த்ரெட் கொடுத்துக்கலாம். நான் வந்து கான்ட்ராஸ்ட்டாக நெட்டு கொடுத்தனால அதே கலரில் நான் சில்க் த்ரெட் கொடுத்துட்ருக்கேன். அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? 6 பெட்டல். அந்த இடத்துக்கு ஒரு 6 பெட்டல் கொடுத்தா கரெக்டாக கவர் ஆகுது. நான் மதுரையில் கோமதிபுரத்தில் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். 1 மந்த் ஆரி கோர்ஸ்ன்னு தான் ஃபஸ்ட்டு போட்டேன். பட் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து நான் போட்ட டைமிங் ஒத்து வரல. நான் ஈவினிங் 4 to 5:30 போட்டேன். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 மந்த்ஸாக மாற்றிட்டேன். அதை 2 மந்த்ஸாக மாற்றிருக்கேன். பட் ஆல்டர்னேட்டிவ் டேஸாக மாற்றிருக்கேன். டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி போட்டு நடத்திகிட்ருக்கேன் கோமதிபுரத்தில். யாருக்காவது வேணும்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
இப்போ பக்கத்தில் இந்த ஃப்ளார் முடிஞ்சிருச்சு. பக்கத்தில் ஒரு சின்ன லீஃப், அதுவுமே லாங் ஃப்ரெஞ்ச் not தான். ஜஸ்ட்டு ஒரு இந்த பக்கம் ஒரு ரெண்டு, அந்த பக்கம் ஒரு ரெண்டு லீஃப் வர்ற மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு போட போகிறேன். சும்மா ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங் மாதிரி தான் இது, ஒன்றும் ஸ்கெட்செலாம் கிடையாது, எந்த tracing மெத்தடும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம வந்து எப்படினாலும் நம்ம ஓன் ஐடியாஸ் மாதிரி தான் இது. சிம்பிளாக கேட்டனால நான் சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கேன். சிலவங்களுக்கு இப்போ இருக்க மாடல் போடணும்னு ஆசையாக இருக்கும், பட் சிம்பிளாக கேட்பாங்க. இது வந்து நான் 3x3 6 strands எடுத்திருக்கேன் க்ரீன் கலர் சில்க் த்ரெட்டில். ஏன்னா நம்ம 5x5 நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம். எதனால் நான் 3x3 எடுத்தேன்னா நம்ம அந்த லீஃப் வந்து கொஞ்சம் சிறுசாக காட்டணும், அதே அளவு காட்டக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும். 3x3 6 strands எடுத்திருக்கேன். இதுவுமே லாங் ஃப்ரெஞ்ச் not தான். வெறும் ஃப்ரெஞ்ச் not வச்சு டிசைன் பண்ணி முடிக்கலாம்னு நான் போட்டிருக்கேன். இது வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not தான், வேறு எந்த ஸ்பெஷலாக எந்த டிசைனும் நான் இதில் பண்ணலை. ரிப்பீட்டடாக அதுதான் வரும், ஃபுல் அண்ட் ஃபுல் அதே தான். எப்பயும் போல் நார்மல் நீடில் தான். நம்பர் 7 தான் எடுத்திருக்கேன். சில்க் த்ரெடு சிக்காகும், அதனால் மேலே நம்ம விட்டு எடுக்கிறப்பையும் நம்ம லெஃப்ட் கை நூல் பிடிச்சிருக்கணும், கீழே நம்ம கொண்டு போகிறப்பையும் லெஃப்ட் கை அந்த எக்ஸஸாக இருக்கிற சில்க் த்ரெடு நம்ம பிடிச்சி தான் இருக்கணும், விட்டுறக்கூடாது. ஒரு கையில் பண்ணாதீங்க, எப்பயுமே ரெண்டு கையிலையும் பண்ணுங்கள், அப்போ தான் சிக்கு இல்லாமல் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிள் டிசைன் தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் லீஃப் ஃபில்லிங் இதுக்கு பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்க சிம்பிளாக கேட்டனால நான் சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கேன். 5 பெட்டல்ஸ் வந்துருச்சா? இப்போ இது ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியா? இதே தான் ரிப்பீட்டடாக நான் போட போகிறேன், இந்த சைடும் அந்த சைடும். ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு நான் காட்டுறேன் உங்களுக்கு, ஃப்ரண்ட் சைடு. அது மாதிரி பேக் சைடு நமக்கு காஞ்சிடுச்சு நல்லா. இதை நம்ம கட் பண்ணிக்கணும். இது கட் பண்ணால் தான் அடுத்த வேலை நம்ம பண்ண முடியும். ஸோ அதனால் லைட்டாக அப்படி ஒரு ஊசி வச்சு அந்த அடியில் இருக்க துணியை மட்டும் தூக்கி விட்டுக்கோங்க. மொதல் அதை தூக்கி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெட்டையும் துணியையும் பிரித்து வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஊசி வச்சு அப்படி குத்தி மேலே இருக்க அந்த துணியை மட்டும் தனியாக எடுத்துட்டு குட்டியாக மொதல் ஒரு இடத்துல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பார்த்து பண்ணுங்கள். செக் பண்ணுறப்ப துணி மட்டும் கட் ஆகுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி மெதுவாக துணி மட்டும் கட் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுங்க, பொறுமையாக. லாங்காக போட்டுறாதீங்க சிசரை, குட்டி குட்டியாக போடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், அடியில் க்ரீன் நெட்டு தெரியுதா? ஃபுல்லாக அவ்வளோதான். ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. அந்த ஓரம் நம்ம வந்து க்ளூ போட்டிருக்கோம், அதனால் நான் கட் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். எந்த பிசுறு, துணியோட பிசுறே நமக்கு கிடைக்காது, வராது. அதனால தான் இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ஈவன் அந்த முக்கோண ஷேப் எவ்வளோ ஷார்ப்பாக வருது பாருங்கள். இப்போ இதை ஃபுல்லாக நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. மேலே டிசைன் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன வேலை பண்ண போகிறோம்? இப்போ இதுக்கு வந்து நீங்கள் சில்க் த்ரெட் வேணாலும் கொடுத்துக்கோங்க. பிசுறு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நான் மொதல் சொன்ன மாதிரி உள்ளே ஒரு லைன் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக இப்போ இந்த லைன்ஸில் வந்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். நெட்டில் எப்படி தைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதுக்கு நான் வந்து கட் பீடு எடுத்திருக்கேன், கோல்டு கட் பீடு. அது கொஞ்சம், அதே மாதிரி 3 mm பீடு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் வச்சு ஒரு சின்ன ஒரு லைன் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. லைனை எப்பயுமே பிரிக்கல, நடுவில் நம்ம ட்ரா பண்ணிக்கணும். அப்போ தான் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் அடுத்தடுத்து நம்ம பிரிக்கிறப்ப மார்க் பண்ணி ஈவனாக பிரிக்க முடியும். ஸோ நான் லைன் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை எனக்கு. வீடியோவில் கொஞ்சம் டிம்மாக தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் லைன்ஸ் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு பீடு வச்சு பண்ணுறப்போ உங்களுக்கு அது டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும். ஒரு 5 கட் பீடு, ஒரு 3 mm பீடு, திருப்பி 5 கட் பீடு, அப்புறம் ஒரு 3 mm பீடு, அந்த மாதிரி கொடுக்கலான்னு இருக்கேன்.
நார்மலாக நம்ம துணியில் தைக்கிற மாதிரி தான், அதே மாதிரி தைங்க. மெதுவாக இழுங்க. மேலே நம்ம இழுக்கிறப்ப உள்ளே ஊசியை விட்டு மேலே எடுக்கிறப்ப மெதுவாக எடுக்கணும். லைட்டாக ஏதாவது நம்ம அந்த நீடில் நெட்டு மாட்டியிருக்க மாதிரி உங்களுக்கு டவுட் வந்துருச்சுன்னா டக்குன்னு வெளியே எடுத்துகிட்டு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். அதையே போட்டு இழுக்காதீங்க, நெட்டு கிழிஞ்சிரும். அங்கங்கே புட்டாஸ் வேணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து லைன் ஸ்ட்ரைப்ஸாக கொடுத்துட்ருக்கேன். 5 கட் பீடு, ஒரு 3 mm பீடு. இதே தான் ஃபுல்லாக வரும். நம்ம வந்து 3 mm பீடு கொடுக்குறது ஒரே லைனாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் இடத்துலையும் நம்ம கொடுக்கலாம். நடுவில் நடுவில் அப்படியே நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இந்த லைன் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அடுத்த லைன் எப்படி போடுறேன்னு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த லைன் இதே தான், 5 பீடு கட் பீடு, ஒரு 3 mm பீடு. இப்போ அடுத்தது 2 கட் பீடு தான் போட்டிருக்கேன். 2 கட் பீட் போட்டு ஒரு 3 mm பீடு வச்சுட்டேன். ஏன்னா அந்த மொதல் வச்ச பீடுக்கு நடுவில் இது வரணும். 2 3 mm பீடுக்கு நடுவில் அடுத்த 3 mm பீடு இருக்கணும் அடுத்த லைனில். அதை கணக்கு பண்ணி நான் வைக்கிறேன். இல்லை ஒரே மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம், இது எல்லாமே நம்ம சாய்ஸ் தானே. நான் இந்த மாதிரி வைக்கிறப்ப அங்கங்கே நம்ம அந்த 3 mm பீடு வந்து தெரியும், அதனால் இந்த மாதிரி வச்சிட்ருக்கேன். நூல் அடியில் நம்ம நாட் போடுறப்ப ரொம்ப இழுக்காதீங்க. பாருங்கள், ரெண்டுக்கு நடுவில், இந்த ரெண்டுக்கு நடுவில் இது இந்த மாதிரியே வைக்கணும். ஃபுல்லாக முடிச்சாச்சு. நல்லா இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. சிம்பிளாக grand look, but simple work தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இதை. அவ்வளோதான். அங்கங்கே அங்கங்கே வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் மேலே வேணாலும் புட்டாஸ் கொடுத்துக்கலாம். கைப்பகுதியில் மேலே இடம் கேப் இருக்குது, புட்டாஸ் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்கள் ஐடியா, சரியா? ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா? நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.